வரப்போகிற நாட்களிலெல்லாம் மிக உன்னதமான நாட்கள் ஏனென்றால் எந்த நாட்களிலும் செய்யப்பட முடியாத சில அமல்கள் இந்த துல்ஹ்ஜில் மட்டுமே செய்யப்படும் அந்த அடிப்படையிலே பல்வேறு சிறப்புகளை கொண்ட நாட்கள் தான் இந்த துல்ஹ்ஜுடைய நாட்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாம் நினைவுபடுத்தக்கூடிய விஷயங்கள் தான் ஆனாலும் அந்தந்த பருவங்களில் அந்தந்த விஷயங்களை சொல்லியாக வேண்டும் உலமாக்களிடையே இப்படி ஒரு கருத்து வேறுபாடு உண்டு ரமதானுடைய கடைசி பத்து சிறந்ததா துல்ஹஜனுடைய முதல் பத்து சிறந்ததா என்று கூட ஒரு கருத்து வேறுபாடு உண்டு காரணம் என்ன குரானிலே அல்லாஹ் வந்து ரமதான் மீது சத்தியம் செய்யலை ரமதான் மாதத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான் ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில் அஃபீல் குரான் குரான் அருளப்பட்ட ரமதான் என்று அந்த மாதத்தை அறிமுகப்படுத்துறான் ஆனா ரமதான் மீது அல்லாஹ் சத்தியம் செய்யலை அல்லாஹ் லத்து பற்றி குரான்ல சொல்றான் இந்த மகத்துவமிக்க இரவில் இறக்கிறோம் என்று சொல்றான் ஆனா லதின் மீது அல்லா சத்தியம் செய்யல ஆனா துலஹுடைய பத்து நாட்கள் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான் அதிலும் குறிப்பாக வெறுமனே சத்தியம் செய்யல துலஹினுடைய பத்து நாள் மீது குறிப்பாக ஈதுடைய நாள் மீது ஒற்றைப்படை இரட்டைப்படை நாட்கள் மீது என்றெல்லாம் விலாரியா சத்தியம் ஃபஜ்ர் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்துப்படி இங்கே அல் ஃபஜ்ர் என்பது கொண்டு அந்த திருநாள் அந்த நாளுடைய ஃபஜரின் மீது ஆணையாக நாள் என்பது பொதுவாக சொல்லப்பட்டாலும் உலமாக்கள் விளக்கம் சொல்லுவாங்க அது ஹஜ்ஜினுடைய அதிகாலை பத்தாவது நாளுடைய அதிகாலை மீது அல்லாஹ் சத்தியம் செய்யறான் தொழுகையினுடைய மகத்துவத்தையும் தெரிந்து கொள்ளணும் அல்லாஹ் அந்த தொழுகை நேரத்தின் மீது சத்தியம் செய்கிறான் நம்ம பலருக்குமே மிக சிரமமான ஒரு தொழுகை அதுதான் சிலருக்கு ஜமாத்து சிரமம் சிலர் தனியாக தொழுவதே கிடையாது ஃபஜிர தொழுகையினுடைய சிறப்புகள் என்பது நிறைய உண்டு முன் சுண்ணத்தை குறித்து பெருமானார் சல்லல்லா அலிஸ்லாம் சொல்லுவாங்க ஃபீஹா ஃபஜருடைய முன்சுண்ணத்து துன்யா துன்யாவில் உள்ள அத்தனை விட சிறந்தது யோசிக்க வேண்டிய விஷயம் ஃபஜுருடைய முன்சுண்ணத்திற்கு இவ்வளவு சிறப்புன்னு சொன்னான் ஃபஜருடைய தொழுகை எவ்வளவு சிறந்தது இது ஃபஜருடைய தொழுகைக்கான பெரிய சிறப்பு ஃபஜர் தொழுதுட்டா அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பீங்க பஜர் தொழுகையில மாணவர்கள் கலந்து கொள்றாங்க மறுமையில் அல்லாவை பார்க்கணுன்னா ஃபஜர் தொழுங்க ஹதீஸ்ல வரக்கூடிய விஷயங்கள் அல்லாவை பார்க்கணும்னு யார் ஆசைப்படுறாங்களோ ஃபஜிர விட்டுறாதீங்கன்னு சொன்னாங்க அந்த ஃபஜரின் மீது அல்லா சத்தியம் பண்றான் ஈது பத்து இரவுகள் மீது சத்தியமாக இது அந்த பத்து இரவுகளை தான் அல்லாஹ் சொல்றான் அதுல அரஃபாவுடைய இரவு முஸ்தலிஃபாவுடைய இரவு மினாவுடைய இரவு இந்த நாட்கள் மீது அல்லாஹ் சத்தியம் ஒற்றை ஒற்றைப்படை இரட்டை படையின் மீது சத்தியமாகன்னு சொல்றான் ஆஹா குரானில் இவ்வளவு சிறப்பித்து அல்லா சத்தியம் செய்து கூறும் அளவு இருக்கு இந்த நாட்கள் சிறந்த நாட்கள் இந்த நாட்கள் என்ற வசனம் இறங்கிய நாள் இந்த இஸ்லாம் முழுமை பெற்றது இதை தவிர எந்த மார்க்கமும் அல்லாவிடம் செல்லாது என்ற வசனம் அருளப்பட்ட நாள் இது இந்த துல்ஹுடைய நாட்கள்ல ஒரு நாள் அரபாவுடைய நாள் துல்ஹ் ஒன்பதாம் நாள் அரபா நமக்கு எல்லாம் தெரியும் அந்த அரஃபாவிலே ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது வாதி நோமான் நோமான் பள்ளத்தாக்கு என்று சொல்வாங்க அப்பாஸ் ரதி எல்லான் அவர்கள் சொன்னாங்க அரபாவில் இருக்கின்ற நோமான் என்ற அந்த பள்ளத்தாக்கிலே வைத்துத்தான் அல்லா ஆதம் அலி இஸ்லாமுடைய சந்ததிகள் அனைவரிடத்திலும் இந்த வாக்குறுதி வாங்கினான் அலஸ்து ரப்பிக்கும் நான் உங்களுடைய இறைவன் இல்லையா என்று அல்லாஹ் எல்லார்ட்டையும் வாக்குறுதி வாங்கினான் நாமெல்லாம் எங்களுடைய இறைவன் நீதான் சொல்லிர்கறோம் வாக்குறுதி கொடுத்துறோம் இந்த வாக்குறுதி நடந்த இடம் அரஃபா வாக்குறுதி நடந்த காலம் ദുൽஹஜ்ஜினுடைய நாள் அப்ப ദുൽஹஜ்ஜ் மாதத்துல அரஃபா மைதானத்துல தான் எல்லா படைப்புகளும் அல்லாஹ்விடத்தில நீ எங்களுடைய ரப்பு என்பதற்கு நாங்கள் சாட்சி சொல்கிறோம் என்று அந்த வாக்குறுதி நடைபெற்றதும் அரஃபா நாள் அரஃபா மைதானத்தில் நாமான் பள்ளத்தாக்கில் இந்த துல்ஹஜ்ஜில் தான் நடந்துச்சு இப்படி இந்த நாட்களுடைய சிறப்பு என்பது அவ்வளவு அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது அருமையானவர்களே நான் ஒவ்வொரு வருஷமும் சொல்வதுண்டு ரமதானுடைய கடைசி பத்தை விளங்கியது போல துல்ஹ நாம விளங்கவே இல்லை ரமதானுடைய கடைசி பத்தில் எவ்வளவோ பரவாயில்லை இப்போ முன்பை விட நிறைய காஃபுடைய அமல் நடக்குது நிறைய அமல்கள் ஓரளவுக்கு வந்துருச்சு ஆனா இந்த கடை இந்த துலகத்துடைய பத்து இவ்வளவு சொல்லியம் இன்னைக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்பட்ட பிறகும் கூட எல்லாருமே ஆட்டு திருவிழா தான் ஒரு ஊரா போய் ஒரு ஆடு வாங்குறதுக்கு ஓராயிரம் ஆயிரம் கிராமத்துக்கு போறது அதுக்கு கொடுக்கற அந்த பெட்ரோல் காசுக்கு நல்ல ஆட்டை வாங்கிட்டு போயிடலாம் அப்ப ஆடு வாக்குறது ஒரு திருவிழா சடங்காய் அதை காலையில நாலு பேரோட சாயங்காலம் நாலு பேரோட ஊர் ஊரா சுத்துறது இது என்ன இது இப்படிதான் அந்த நாட்களை நம்ம வீணாக்குறோமே தவிர நாம் அந்த நாட்களுடைய மகத்துவத்தை விளங்கி யாராவது அதிக அமல் செஞ்சிருக்கீங்களா நான் போன வருஷம் துல்ஹி பத்துக்குள்ளே ஒரு குரான் முடித்தேன் அப்படி யார் இருந்தா பாக்கியமிக்கவர்கள் இருந்தா சந்தோஷம் யாரு செய்யறதே கிடையாது இந்த ஆண்டு வருது இந்த ஆண்டிலாவது உறுதி எடுங்க இந்த பிறை ஒன்னிலிருந்து பிறை பத்துக்குள் இன்ஷா அல்லாஹ் ஒரு குரானை முடித்து விடுவேன் என்று ஒரு உறுதி எடுங்க அது அதற்குரிய நாட்கள் தான் ஒரு அமல் குர்பானி ஆனா அந்த குர்பானிங்கிற ஒரு அமலுக்காக நாம போடுகிற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் நாம இந்த பத்துமிட எல்லா அமலையும் தூக்கி வீசிட்டோம் எந்த அமலுங்க இன்னும் போனா ஆடு மாடு பராமரிக்கிற ஆடு மாடை பாக்குற சாக்களை பலருக்கும் இந்த நாட்கள்ல பரதே தவறி போகுது அல்லது கதாவாகுது இந்த லட்சணத்தில்